உலகமே ரசிக்கும் நடிகர்களில் ஒருவர்தான் ரஜினிகாந்த். சினிமா வாய்ப்புக்காக இவர் படாத கஷ்டங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கஷ்டங்களை எதிர்கொண்டு வந்து இன்று முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார் ரஜினி. ரஜினி மீது விமர்சனங்கள் வருவது இயல்பான ஒன்றுதான். மற்றவர்களிடம் அவர் காட்டும் அன்பிற்கும் பாசத்திற்கும் அளவே இல்லை. இது தன்னுடன் நடிக்கும் நடிகர்கள் நடிகைகளுக்கும் பொருந்தும். என்னதான் ரஜினி மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் மற்றவர்களிடம் அவர் பழகும் தன்மை, பேசும் விதம் என மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார் ரஜினி. இத்தனை வருட வாழ்க்கையில் அனைவரிடமும் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர். இவ்வளவு பேரும் புகழும் பெற்றவராக இருந்தாலும் எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல் அனைவரும் சரிசமம் என நினைத்து பழகக்கூடியவராக இருக்கிறார் ரஜினி. இதற்கு உதாரணமாக எண்ணற்ற பல சம்பவங்களை கூறலாம். குறிப்பாக அண்ணாமலை படத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை நடிகை ஒருவர் பேட்டியில் கூறியது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகின்றது. அண்ணாமலை படத்தில் ரஜினிக்கு மகளாக நடித்திருப்பவர் தாக்ஷாயினி. நடிகை தாக்ஷாயினி அண்ணாமலை படம் குறித்தும் ரஜினிகாந்த் பற்றியும் சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். அண்ணாமலை படத்தில் ரஜினிகாந்துக்கு மகளாக நடிக்க தாக்ஷாயினி ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அதன் பிறகு ஷூட்டிங்கிற்கு எப்படி ரெடியானார் என்பது பற்றி அவர் கூறியிருப்பதாவது, முதல் நாள் ஷூட்டிங்கிற்கு எப்படி ரெடியாக வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அதோடு ரஜினியின் காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்பதற்காக ரிகர்சல் பார்த்தேன். முதல் நாள் ஷூட்டும் வந்துச்சு. அங்க போன பிறகு எனக்கு ஒரே ஷாக். ஏனென்றால் என்னுடைய தோளில் கை போட்டு ரஜினிகாந்த் என்னுடைய மகளாக இவர் தான் நடிக்கிறார், இவருடைய பெயர் தாக்ஷாயினி என்று எல்லோருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடா நாம் அவரது காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று ரிகர்சல் பார்த்தோம், ஆனால் அவர் என்னுடைய தோளில் கை போட்டு தன்னுடைய மகள் என்று அறிமுகம் செய்கிறார் என்று ஆச்சரியமாக இருந்தது என்று கூறியுள்ளார். இப்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அன்னம் தொடரில் நடித்து வருகிறார். கடந்த டிசம்பர் பனிரெண்டாம் தேதி ரஜினிகாந்த் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து வீடியோ பதிவிட்டிருந்தார். இந்த வருடம் ரஜினி அவருடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அதனால் ரஜினி சம்பந்தப்பட்ட பல சுவாரஸ்யமான தகவல்கள் அவ்வப்போது இணையத்தில் வெளியாகிக் கொண்டே வருகின்றன. அதில் ஒன்றுதான் இந்த சம்பவம். இவருடைய பொன்விழா ஆண்டை ஒட்டுமொத்த திரையுலகமும் ஒரு பெரிய விழாவாக எடுத்து நடத்த திட்டமிட்டு வருகின்றனர். அது எப்போது எங்கே என்பது இனிமேல் தான் தெரிய வரும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ஹீரோவாக நடித்து வரும் ஒரே நடிகராக ரஜினி இருந்து வருகிறார். அமிதாப் பச்சன் கூட ஆரம்பத்தில் கிடைத்த ரோலில் நடித்தும் அதன் பிறகுதான் ஹீரோவாக நடித்தார். ஆனால் ஐம்பது வருடமாக ஹீரோவாக நடித்த ஒரே இந்திய நடிகர் என்ற பெருமைக்கும் சொந்தக்காரராக இருப்பவர் தான் ரஜினி. தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தொடர்ந்து ஜெயிலர் டூ படத்தில் நடிக்க இருக்கிறார்.
இந்த படத்தின் அறிவிப்பு டீசர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. இந்த படத்தையும் நெல்சன் திலீப் குமார் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கிறார். இருவரும் இணைந்து அந்த அறிவிப்பு டீசர் ப்ரோமோவில் இடம்பெற்றிருந்தனர். ஜெயிலர் டூ படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நயன்தாரா நடிக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியானது. ஆனால் தற்போது நயன்தாரா ஜெயிலர் டூ படத்தில் நடிக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்பதால் அவருக்கு பதிலாக இறுகப்பற்று படத்தின் மூலம் பிரபலமான நடிகை ஸ்ரத்தா ஸ்ரீநாத் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.